Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈவினிங் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஈவினிங் ஒரு காஃபிக்கு ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ரொம்பவே சிம்பிளாக நம்ம என்ன ரெசிபிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன எடுக்க போகிறோம், அதாவது என்ன ஸ்நாக் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு நம்ம ஸ்நாக் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ காலிஃப்ளவர் சீசனாக இருக்கிறதுனால ரொம்பவே நிறைய கிடைக்குது. இந்த பூ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான், சரியா? நல்ல பெரிய சைஸு இருபது ரூபா தான் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன ஸ்நாக் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலிஃப்ளவர் வச்சு தான் ஸ்நாக் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ காலிஃப்ளவர் வந்து சீசன் ரொம்ப சீப்பாகவே நம்ம கிடைக்குது. இந்த பெரிய பூவே வந்து நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு பாருங்க. இதை வச்சு தான் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பஜ்ஜி மாதிரி ஒன்று போட போகிறோம். என்னடா பஜ்ஜி தானே நினைக்காதீங்க, ஆனால் அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவோம். இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம வந்து அதை கட் பண்ணி சுடுதண்ணியில் நம்ம போட்டு வைக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அதுக்குள்ளே இருக்க பூச்சி அந்த மாதிரிலாம் சரி செத்து போகும். அதனால தண்ணி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது அடுப்பில் தண்ணி இருக்கட்டும். இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து வெட்டி போட போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த பூவை எப்படி நம்ம கட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணுவோம்ல, இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவரை கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கட் பண்ணணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் பிச்சை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சைஸ் தேவையோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முதல்ல இதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டில் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா என்னென்ன பீஸில் வெட்டணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்படி இவ்வளோ பெரிய பீஸில் இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்க, இந்த இது வந்து உங்களுக்கு இந்த நீளம் வந்து இவ்வளோ இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு பஜ்ஜியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படி இந்த சைஸில் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கா, இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு உங்களுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எடுத்து உள்ளே போடும்போது எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நீங்கள் வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் இதெல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். நம்ம தண்ணி சூடானோடனே அதுக்குள்ளே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக காலிஃப்ளவர்லாம் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? இந்த சைஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை விட ரொம்ப சின்னதாக போட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்காது. நம்ம போட்டு எடுத்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து நமக்கு தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொதிக்கிற தண்ணியை நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். இதுக்கு வந்து தண்ணியில் நான் பாருங்கள் இந்த சால்ட் போட்டிருக்கேன். போட்டுட்டு மெதுவாக கையில் வந்து பற்றாமல் இதை தூக்கி இதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலேயே தண்ணி சூட்லேயே இருக்கட்டும். உள்ளே பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து செத்துரும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா வந்து உள்ளே அமுக்கி விட்ருங்க. ஓகே, நல்லா சுடு தண்ணியில் இது அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊ முங்கி இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை வந்து பஜ்ஜி செய்கிறதுக்கு மாவு வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கட்டும். இது வந்து அப்படியே ஊறட்டும்.
இப்போ காலிஃப்ளவர் கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் வந்து ஊறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது சூப்பரான விஸ்கோஸ் சாரீஸ். சாரீ வந்து இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்காக உள்ள, இப்போ வந்து இன்ஸ்டால ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு டிசைன். இந்த சாரியில் ரெண்டு பக்கமும் அழகான வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து இந்த சாரிக்குரிய ப்ளவுஸ் கிடையாது. இதுலேயே உங்களுக்கு வந்து அழகான ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒயிட் கலரில் டிசைன் போட்டு இந்த மாதிரி பார்டர் வச்சு ப்ளவுஸ் வரும். இதான் வந்து சாரியோட முந்தி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். இதில் மொத்தம் ஏழு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் எடுக்கிறோம், ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போகவே வெப்சைட்டில் எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. எது வேணுமோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம அடுத்தது இந்த இதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணலாம். மாவு வந்து எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து எந்த பாத்திரம் மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒன்னே கால் கப்பு, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து முதல்ல ஒரு கப் போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஒரு கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன். ஆனால் ஒன்னே கால் கப் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் கப்பு கொஞ்சமாக வந்து அரிசி மாவு, இது அரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். கூடவே பாருங்க, எப்போவுமே இந்த மாவுக்கு நம்ம வந்து இது போட்டுடணும் ஃபஸ்ட்லேயே, மறந்துடக்கூடாது. காயத்தூள், காய பவுடர் அதையும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே வந்து கடலை மாவுலாம் சேர்க்கும் போது கேஸ் ட்ரபிள் வரும். ஸோ கடலை மாவு கூட கொஞ்சமாக காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு. வாசத்துக்கு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா. கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, அப்புறமா இப்போ நம்ம வந்து காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன், அதனால் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பிசையணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல நல்லா எல்லாமே முதல்ல கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, அதாவது உங்களுக்கு தெரியல, அதை டிப் பண்ணி நம்ம போடுறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாட்டருக்கு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான், எல்லாமே நம்ம இப்படி தான் போடுவோம். பட் இந்த காலிஃப்ளவர் வந்து நீங்கள் போடும்போது இப்போ சீசனுங்கிறதுனால காலிஃப்ளவரில் பஜ்ஜி எப்படி போடணும்னு நம்ம பார்க்கோம், அவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக அது பாருங்க, ஒரே ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகே, நிறைய போட வேணாம், சோடா உப்பு ஒரு பிஞ்சு. அதே மாதிரி கன்சிஸ்டன்சியும் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். நமக்கு வந்து டிப் பண்ணி பார்க்கும்போது பார்த்துக்கோங்க. தேவைன்னா அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து தண்ணி மாதிரி வடிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிங்க பாருங்க, நம்ம தூக்கி போடும்போது இந்த மாதிரி வந்தால் போதும், கரெக்டான கன்சிஸ்டன்சி ஆகிட்டு. ஓகே, இதை வந்து இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம தண்ணியிலே இவ்வளோ நேரம் ஊறிட்டு இருக்கு, அதை நம்ம வந்து நல்ல ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. ஃபில்டர் பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இப்போ வந்து ஆயில் ஊற்றி சூடு பண்ண வச்சாச்சு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து நல்லா அழகாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். தண்ணிலாம் எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி தான் வச்சுருக்கோம். மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இது ரெடி, எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இந்த இதை காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு முதல்ல கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கு முன்னால் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மண் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கு பாருங்க. நம்ம எடுத்து போட்டாலும் உங்களுக்கு இந்த பாருங்க கீழே ரொம்ப வந்து வடியாது. நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எல்லா இடமும் நல்லா உங்களுக்கு மாவு பட்டு கரெக்டாக வருது பாருங்க. இந்த மாவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகே, கொஞ்சமாக தான் முதல்ல எடுத்திருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு சூடாயிட்டான்னு பார்க்கறதுக்கு லைட்டாக மாவு மட்டும் ஒரே ஒரு பிஞ்ச் போட்டு பாருங்க. மேலே வரல பாருங்க, டக்குன்னு மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு இது ரெடி ஆகிட்டு. இன்னும் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ஓகே, கொஞ்சம் நிதானமாக எடுத்து அவ்வளோதான், அப்படி போடுங்க. இப்போ உடனே வந்து நீங்கள் எதையுமே கலரிலாம் விடக்கூடாது, அப்படி போட்டுருங்க. பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப இதாகாது, இல்லை தண்ணியாக வடியும். இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுதான் சொன்னேன். அவ்வளோதான். உடனே கரண்டி போட்டு கிளறிடாதீங்க, அப்படி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம கிளற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தன்னாலே இது வந்து மேலே ஏறி எலும்பி வந்துடுச்சு பாருங்க. இப்படி எலும்பி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இப்படி மாற்றி போட்டால் போதும். ஓகே, நல்லா எப்படி ஃப்ளஃபியாக எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா? இப்படி மெதுவாக நீங்கள் மாற்றி போடுங்க. ஓகே, இது நல்லா வந்து நின்று நிதானமாக வேகணும். அப்போ தான் நமக்கு வந்து உள்ள உள்ள காலிஃப்ளவர் வெந்திருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து தண்ணிலையும் போட்டிருக்கோம், அது ஓரளவுக்கு நல்லா இதாக தான் இருக்கும். பட் இது நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரணும்னு சொன்னால் ஒரு நல்ல நிதானமாக வச்சு நீங்கள் வேக வைக்கணும். ஆனால் நான் வந்து மீடியமுக்கும் ஹைக்கும் நடுவில் தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அப்படியே இந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்து நமக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம சாரி அரிசி மாவுலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறதுனால ஒரு வாசனையோட செம சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதான ஒரு காலிஃப்ளவர் பஜ்ஜி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கடையிலலாம் நம்ம போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இது வீட்லேயே டக்கு டக்குன்னு என்ன செஞ்சிடலாம், உடனே உடனே நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்சை நம்ம போட்டுட்டு நம்ம ஒன்றே ஒன்று டேஸ்ட் பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, அப்படியே நம்ம வந்து போட்டுருவோம். இப்போ அடுத்த பேட்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் பாருங்களேன். இதுக்கு தனியாக சட்னி அப்படிலாம் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இதை நம்ம பிக்கும் போதே அப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு.
நல்லா வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து காஃபி கூட்டுக்கு ஒரு ரெண்டு இதே வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த சீசன் டைமில் அது அதுக்குரிய சீசன் மாதிரி சாப்பிட்றோம். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்பியாக நான் சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.